மீனா எல்லார் கூடயும் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பையன் சொல்றாரு, அம்மா ஒரு நிமிஷம் இங்க வாமா, நான் வீடெல்லாம் உனக்கு சுத்தி காட்டுறேம்மா அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருடா, நீ என்கிட்ட பேசாத சரியா, நான் உனக்காக இங்க வரல, நான் மீனாக்காக மட்டும் தான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு கோமதி பயங்கர கோவமா செந்தில் கிட்ட சொல்றாங்க. செந்தில் அப்படியே அமைதியா இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. மற்ற எல்லாருமே சொல்றாங்க, ஆ வீடெல்லாம் நல்லா இருக்குண்ணே, சூப்பரா இருக்கு, ஆமாண்ணா எனக்கு அந்த ரூம் எனக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அவங்க தங்கச்சி. ஆமா அரசி, அந்த ரூம் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. சரி வாங்க, நேரம் முடிய போகுது, நல்ல நேரம் வரப்போகுது, ஆ மீனா நீ பால் காசு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. அத்தை நான் காசு இல்லை, நீங்க வாங்க அத்தை, நீங்க காசுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ மீனா அது சரியா இருக்காது, உங்க அம்மாவை கூப்பிடு காசட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பால் காய்ச்சறாங்க. பால் காசும் போது அங்க பாண்டியன் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. பாலெல்லாம் காய்ச்சி முடிச்சோடனே எல்லாருமே குடிக்கிறாங்க. அதே மாதிரி டிஃபன் எல்லாருமே சாப்பிட்றாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. என்ன இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள போறேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சம்மந்தி கேட்குறாங்க. மீனாவோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து, இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்தா மீனா இதை இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுக்குறாரு. ஐயோ மாமா என்கிட்ட பணம்லாம் இருக்கு, எனக்கு பணம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பரவாயில்ல வச்சுக்கோ, அந்த பணத்தோட சேர்த்து இதையும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. மாமா கொடுக்குறாருல நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. அதே மாதிரி மீனா அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கிஃப்ட் எல்லாமே கொடுக்குறாங்க. அதே மாதிரி குழலி வராங்க. என்ன குடும்பத்தையே பிரிச்சுட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்றாங்க. இங்க பாருங்க, குடும்பத்தெல்லாம் நான் பிரிக்கல, இப்ப கூட உங்க வீட்டுக்கு வான்னு சொன்னா நான் வரேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான்லாம் எதுவுமே பண்ணல நான் அப்படின்னு சொல்றாங்க. ஏய் ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க, அவளை எதுக்குடி படுத்தி எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்கறாங்க. இல்ல குடும்பம் பிரிஞ்சிடுச்சு இல்ல அப்படின்னு குழலி சொல்றாங்க. அவ எந்த தப்பும் பண்ணலடி அப்படின்னு சொல்றாங்க. சரி இந்தா என்னோட கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு குழலி ஒரு கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. அதே மாதிரி அங்க வந்து சரவணன் வராரு, ஒரு கிஃப்ட்டை கொடுக்குறாரு. இதுல வந்து மளிகை சாமான் எல்லாமே இருக்கு, ஏன்னா நீங்க புதுசா வீடு வந்திருக்கீங்க, ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை சாமான் எல்லாமே இதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அப்ப சரவணன் யோசிச்சு பாக்குறாரு. கடையில பாண்டியன் கிட்ட கேட்கறாரு, நான் மளிகை சாமான் வந்து கொடுக்க போறேன், ஏன்னா நான் கிஃப்ட் கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதே மாதிரி பழனியும் கேட்குறாரு, நானும் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒரு ரெண்டு சவரன் செயின் கொடுக்குறியா, மொத்தம் ரெண்டு லட்சம் வரும், எப்படி உனக்கு கேஷாக பணம் கொடுக்குவா இல்லை பணமாக கொடுக்குவா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. என்ன இப்படி பேசுறீங்க, ஒரு ஹாட் பாக்ஸு ஒரு குக்கரு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்றாரு. இங்கே பாரு, அவனுக்கெல்லாம் நீ எதுவுமே கொடுக்கவே வேண்டாம், அவனுக்கு இந்த மாதிரி எல்லாரும் கொடுத்து கொடுத்து தான் அவனுக்கு சம்பாதிக்கிற திமிரு, அதனால தான் தனி கொடுத்துறம் போயிருக்கான், அவனுக்கு யாரும் எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பாண்டியன் கோவமா கடையில கத்துறாரு. இல்லப்பா நான் மளிகை சாமானாவது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றாரு. பழனிக்கு அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ நம்ம ஒரு கிஃப்ட் கூட கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு. அதை அப்படியே எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறாரு சரவணன். எல்லாருமே சேர்ந்து சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக கிளம்புறாங்க. அப்போ பழனியும் கிளம்புறாரு. அப்போ கேட்குறாரு செந்தில், இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போமாமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் ஃபோன் அடிச்சுட்டே இருக்காரு, நான் போயிட்டு வரேன், கடையில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படி அவரும் கிளம்புறாரு. எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. அப்போ ராஜி ரூமில் இருக்காங்க. பின்னாடி துணி மாட்டிக்கிச்சு. அப்படியே துணி பிடிச்சி இழுக்கிற மாதிரி விடுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்திக்கிட்டே இருக்காங்க ராஜி. பின்னாடி அப்படியே கதிர் நின்றுட்டு இருக்காரு. இங்கே பாரு ராஜி, பின்னாடி உன்னோட ஷால் வந்து அந்த அந்த இதில் மாட்டியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படியே வந்து ராஜி அப்படியே வெக்கப்படுறாங்க. வெக்கப்பட்டுட்டு சரி அதை கொஞ்சம் எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கதிர் எடுத்து விடுறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே வராங்க. வெளியே வந்துட்டோன்னே ஆசீர்வாதம் எல்லாமே வாங்குறாங்க. மீனா செந்தில் எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சரிங்க நான் போயிட்டு வரேன் சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. அப்போ மீனா ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்காங்க. அவங்க அம்மா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, மீனா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு, வீட்டுக்கு தேவையான எல்லா சாமானும் நாங்கள் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கோமதி சொல்கிறாங்க, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வீட்டில் எல்லா பொருளும் இருக்குது, அவங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நாங்கள் மீனாக்குன்னு எதுவுமே செய்யலை, இதெல்லாம் எங்கள் கடமை தான், நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. சொல்லிட்டு மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மீனா, தனி கொடுத்தனம் வந்தாச்சு, இனிமேவது.